வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ எல்லா இடங்கள்லயும் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கிறாங்க. பாஜகல வந்துட்டு ஒரு தனி குழு ஹெச் ராஜா தலைமையில ஒருங்கிணைப்பு குழு அமைச்சிருக்காங்க. அதுல 6 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதுல வானதி ஸ்ரீனிவாசனும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இல்ல, இடம்பெறவில்லை. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களது கருத்து?
இது பாஜக கட்சியுடைய தனிப்பட்ட செயல். அவங்களுக்கு தெரியுங்க அந்த கட்சியை பத்தி, யாரை உள்ள கொண்டு வரணும், யாரை கொண்டு வர வேண்டாம். வானதி சீனிவாசனை கொண்டு வந்து தமிழிசையை கொண்டு வரலைன்னா அதுக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்துட்டு எச் ராஜா சீனியரை கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு கேள்வி சொல்லாங்க. இதெல்லாம் அந்தந்த கட்சியை பொறுத்தது. பிஜேபி கட்சிக்கு அண்ணாமலை அவர் லண்டன் போயிருக்கார், வரத்துக்கு 3 மாசம் ஆகும் அப்படிங்கிறச்ச இடைப்பட்ட காலத்தில் தமிழ்நாட்டினுடைய கட்சியை எப்படி நடத்தணும், யார் நடத்த வேண்டும், அதுக்கு ஒரு 6 பேர் கொண்ட குழு நியமிச்சிருக்காங்க. கட்சி மேலிடம் முடிவு பண்ணது. அது பிஜேபியோட தனிப்பட்ட இது, அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப ஆந்திராவில வந்து கட்டாயம் மதமாற்றம் சந்திரபாபு நாயுடு வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லி இருக்கிறாங்க. அது என்னன்னா வந்து கோவில்கள்ல வந்து வேற மதத்தவரை உள்ள அனுமதிக்க கூடாது, மதமாற்றம் இந்த மதத்தவரை தான் அனுமதிக்கணும் அப்படிங்கிற உத்தரவை வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் போட்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸோ இது வந்து பொதுவாகவே எல்லா மதத்திலையும் இதை கொண்டு வர்றது தான். அதாவது இந்து மதத்திலையும் நீங்க பாட்டுக்கு வேற்று மதத்தாளுங்களாம் அலோவ் பண்ணாமலாம் இல்லைங்க. இப்போ மதுரை கோவிலுக்கு போங்க, சிதம்பரம் கோவிலுக்கு போங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் நிறையா பார்த்துருக்கேன். எல்லா மதத்திலும் வராங்க. நமக்கு நாகூர் தர்காவுக்கு போறோம், அங்க அலோவ் பண்றாங்க. இதுல ஒரு தவறு எனக்கு இல்லைங்க. எல்லா மதத்திலும் எல்லா கோவிலுக்கும் வரட்டுங்க. இந்துக்களும் இவங்க முஸ்லீம்ஸ் அலோவ் பண்ணா, கிறிஸ்டியன்ஸ் அலோவ் பண்ணா சர்ச்சுக்கு போகலாம், தவறு இல்லை. ஆனால் ஒருத்தருடைய மத கோட்பாட்டில் உங்களுடைய வேற்று மதத்தை திணிக்க கூடாது. அதுதான் என்னுடைய பாயிண்ட். அவருடைய விருப்பத்துக்கு மீறி அவரை மத மாற்றம் செய்யக்கூடாது. அதுதான் என்னுடைய இது. ஸோ மற்றபடி நான் வந்து இந்து, ஆனால் சர்ச்சில் போய் வழிபடணும் விரும்புறேன். வேளாங்கண்ணி கோவிலுக்கு எவ்வளவு பேர் போயிருக்காங்க, நாகூர் தர்கா எவ்வளவு பேர் போய் இது பண்ண தவறு இல்லை. ஆனால் இந்த மதத்தை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போய் இந்த மதத்தை நம்புறவங்க தான் நம்பிக்கை, இந்த மதத்து மேல் நம்பிக்கை உடையவர்கள், மற்றவங்க எல்லாருமே ஒரு மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்கள வந்து துஷ்பிரயோகம் பண்ணணும் அப்படி இப்படி சொன்னால் அதுதான் எக்ஸ்ட்ரீமிசம். அந்த இதுக்கு எந்த மதமும் போகக்கூடாது. எல்லாரும் நல்ல இவங்க தான். ஸோ எல்லா மதமும் நல்ல விதத்தை தான் போதிக்கிறது அப்படின்னு எல்லா மக்களுக்கும் மனதுக்குள் அந்த ஒரு எண்ணம் வர வேண்டும். இந்துக்கள் உங்க இதை நீங்க தொழுங்க, தவறு இல்லை. இஸ்லாமியர்கள் உங்க மதத்துல நிறைய நல்லது சொல்லிருக்காங்க, நீங்க எடுத்து செய்யுங்க. கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்த மதம், எல்லா மதத்திலையும் நல்லதுதான் சொல்றாங்க. ஸோ யாரும் எந்த மதத்தையும் திணித்து அந்த மதத்துக்கு தேவையில்லாம கன்வெர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய குறிக்கோள்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, HINDI கற்றுக்கொள்வது மத்திய அரசு பணிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக உறுப்பினர் உமா ஆனந்த் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையை எதிர்த்து நிறைய பேர் போராட்டம் நடத்திருக்கிறாங்க. இன்க்ளூடிங் மேயர் பிரியா அவர்களும் அந்த இடத்துல வந்துட்டு மாமன்றத்துல வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. எல்லாருமே வந்து அந்த இடத்துல சத்தம் போட்டிருக்காங்க. உங்களது கருத்து, அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
சார், இந்திய வந்து இன்னைக்கு இந்திய பிரச்சார சபா இருக்கு. நான் சின்ன பையனா இருக்கிறதுல இருந்தே இந்திய பிரச்சார சபா இருக்குங்க. ஓகே, அதுல வந்து இந்தி பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிரபாஷா, பிரவேஷிகா, விஷாரத், பிரவீன் எல்லாம் இருக்குங்க, சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கும் சோ மெனி ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. ஸோ இந்த நம்மள தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தான், இன்ஸ்பைட் ஆஃப் that தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூல்லையும் இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் ஹிந்தி உண்டுங்க, ஹிந்தி படிச்சாகணும், ஹிந்தி படிக்கிறாங்க. ஓகேவா? இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியை திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸ்டேட் சப்ஜெக்ட்லயும் நான் என்ன சொல்றேன், நீங்க ஃப்ரீயா விடுங்க, ஹிந்தி யார் யாருக்கு வேணும் படிங்க, இந்த பிரெஞ்சு படிக்க விடுங்க, இதை படிக்க விடுற மாதிரி இந்தியை விட்டுருங்க. அந்த மாதிரி விட்டால் நல்லபடியா வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒப்பீனியன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் மத்திய அரசாங்கம் எந்த விதத்திலையும் இந்தியை திணிக்கவில்லை. இது என்னுடைய பாயிண்ட்.
அதுக்காக ஏன் தமிழகத்துல இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கணும், இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்கணும்? அந்த இடத்துல அவங்களோட ஒரு கோரிக்கையை கூட அவங்க வந்து சொல்றதுக்கு ஒரு அனுமதி இல்ல. அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. ஹிந்தி என்பது அவசியம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க படிக்கிற காலத்துல இருந்தே நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றீங்க. எதுக்கு இப்படி ஒரு போராட்டம் நடத்தணும்?
அதுதான் இதை வந்து அந்த கட்சியை சேர்ந்தவரை தான் அவங்க யோசிக்கணும். எந்த இதுக்காக இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்தியும் கத்துக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன பெரிய பிரச்சனை வந்துருது? ஏன் இதுல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கா இல்லையா? இவங்களும் நிறைய சிபிஎஸ்சி இது சிலபஸ் எடுத்து நடத்துறாங்க. இந்த ஸ்கூல்ல ஹிந்தி கத்துக் கொடுக்குறீங்களா இல்லையா? இல்ல வேற ஏதாவது லாங்குவேஜ் கத்துக் கொடுக்குறீங்களா? ஹிந்தி நீங்க கத்துக் கொடுக்காம விட்டுறீங்களா இல்லையே? ஸோ இதை வந்து பிராக்டிக்கலா திங்க் பண்ணணும். இவங்க கேட்டாங்க, இந்த கார்பரேஷன் இது மேயர் இதுல உமா ஆனந்தன் கேட்டாங்க. இதுல எனக்கு வந்து அவங்க கேட்டதுல எந்த விதத்திலையும் தப்பு இருக்க மாதிரி, தவறு இருக்க மாதிரி தெரியலைங்க. ரெண்டாவது சார், நீங்க இங்க இருந்து ஆந்திரா தாண்டி ஒரிசா, பீகார் எங்கெல்லாம் போனீங்க, பெங்களூர் எடுங்க, பெங்களூர்ல ஹிந்தி சரளமா பேசுறாங்க. கர்நாடகா பீப்புள் தான் அந்த அளவுக்கு பெங்களூர்ல ஹிந்தியை பேசுறாங்க. ஆந்திரா போங்க, தெலுங்கானா போங்க, அவ்வளவு அழகா பேசுறாங்க. பீகார் நாளைக்கே உங்களுக்கு டெல்லியில வேலை கிடைக்கிறது. இன்னைக்கு வந்து பூனா வேலை கிடையாது, ஐடியில ஒர்க் பண்றீங்க, பூனாக்கு போயிட்டீங்க, பூனால வேலை கிடைக்கிறது. அங்க போய் ஐடி ஹிந்தி பேசணும். ஹிந்தி பேசாம எப்படி சர்வே பண்ண போறீங்க? இங்கிலீஷை வச்சு ஆபீஸ்ல பேசுவீங்க. பஜாருக்கு போகணும், மார்க்கெட்டுக்கு போகணும், ஃப்ரெண்ட்ஸோட மூவ் பண்ணணும், ஸ்கூல்ல போய் உன் பொண்ணு பையன் படிக்கணும், என்ன பண்ணுவீங்க? So Hindi is important. So we have to understand that.
So அப்ப ஹிந்தி ஒரு கட்டாய கல்வி தான் சொல்றீங்க. ஹிந்தி வந்து தேவை அப்படின்னு சொல்றீங்க. மக்களுக்கு தேவையான மொழி தான், இதை கத்துக்கிறோம்.
தேவை. அண்டு இன்னைக்கும் ஆரம்பத்திலேயும் சொல்றேன், இன்னைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்தியை திணிக்கவில்லை. இதை புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து என்னமோ ஆகுனா இந்தியை திணிக்கிறாங்க. தவறு, தவறான ஒரு பேச்சு. இந்தியை திணிக்கவில்லை, ஃப்ரீயா விடுங்க. இவன் உங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல ரெண்டாவது சில லாங்குவேஜ், மூணாவது லாங்குவேஜ் இந்தியை கொண்டாங்க, விடுங்க. யார் எடுத்துக்கிறாலும் எடுத்து படிக்கட்டுங்க. ஏன் ஸ்டேட் இதுலையும் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? என்ன கேட்டா கொண்டு வரலாம்.
சோ ஹிந்தி ஒரு கட்டாய கல்வி, ஹிந்தி கட்டாயமா தேவை அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க.
நான் கட்டாய கல்வின்னு சொல்லல, ஹிந்தி வந்து கண்டிப்பாக தேவை, one of the essential languages அப்படின்னு சொல்றேன்.
தமிழகம் முழுவதும் கடந்த 3 மாதங்களாக 40,000க்கு மேற்பட்ட குட்கா போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றிருக்காங்க. தமிழக காவல்துறை வந்து அதிரடி காமிச்சிருக்கிறாங்க. உங்களது கருத்து?
சரி, இந்த குட்கா இதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் 2006 இருக்குங்க. அந்த 2006 உணவு பாதுகாப்பு தரநிலை சட்ட பிரகாரம் புகையிலை பொருட்களால் ஏற்படும் இந்த கடுமையான பாதிப்பை மனசுல கருத்துல கொண்டு குட்கா, பான் மசாலா, மற்றபடி டொபாக்கோ சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களையுமே விற்பனை செய்யறதை வந்து தமிழக அரசு தடை விதித்திருக்காங்க. இந்த தடை விதித்திருக்காங்க, தடை விதித்திருக்கான்னு சொல்றோம். இதே மீறி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பெட்டிக்கடை வாசல்லாம் குட்கா தொங்கும். இல்ல இவன் பாட்டுக்கு வருவாங்க, ஆனா அந்த இதை எடுங்கம்பாங்க, அவன் சத்தம் போடாம கீழே இருந்து எடுத்து கொடுப்பான். எல்லாம் ஓடுறதுங்க. இது இருக்கத்தான் செய்யறது.
சோ தமிழக காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றீங்களா சார் நீங்க?
அப்படி ரொம்ப டிராஸ்டிக்கா ஸ்டெப் எடுத்திருந்தால் எப்படி எல்லா பெட்டி கடையிலும் இருக்குங்க? எப்படி இருக்குங்க? ஸோ போலீஸுக்கும் தெரியாம ஓடுறதுங்க இது. ஜூன் 2024 ஜூன் 2024 அதுலேருந்து இந்த 3 மாசத்துல 40,730 கிலோ புகையிலை பொருட்கள், தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள், இதை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க.
கண்டிப்பா.
குற்றவாளிகளுக்கு எதிராக 5006 வழக்குகள் போடப்பட்டிருக்கு. காவல்துறை அளித்த அறிக்கையின்படி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்க, 7.26 கோடி அபராதம் விதித்திருக்காங்க. அதை தவிர 2997 கடைகள், எந்த கடையில இதை வித்திருக்காங்களோ அந்த கடைக்கெல்லாம் சீல் வச்சிருக்காங்க. இதை தவிர இவங்க என்ன சொல்றாங்க, கல்வி நிலையங்களுக்கு அருகே மாணவர்களிடையே தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை ஒழிக்க காவல்துறை, உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த 391 குழுக்கள் இணைந்து சோதனை நடத்தி வருகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவும் பண்ணியும்
இந்த சோதனை எல்லாம் உண்மைதானா இல்லையா சார்?
இல்லைங்க, இவ்வளவும் பண்ணியும் எப்படிங்க 40,750 கிலோனா அப்ப என்ன அர்த்தங்க?
சட்டங்கள் எல்லாம் கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படிதானே சார் சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதான் சொல்றேன். நான் என்ன சொல்ல வரேன், எல்லாம் பண்றீங்க, எக்ஸலண்ட், வெரி குட். இதே மீறி மறுபடியும் விற்கிறாங்க, மறுபடியும் வராங்கன்னா என்ன பண்ணணுங்க? உங்க பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்டா இருக்கணுங்க.
ஓகே.
எவ்வளவு ரூபாய்க்கு நான் பிடிச்சேன்? 50 கோடிக்கு பிடிச்சேன். யாருங்க பேக்ரவுண்ட்ல யார் இருக்கோம்? இவங்க இருக்காங்க. இந்த இவங்ககிட்ட 100 கோடி 500 கோடி அபராதம் விதிங்க. 500 கோடி அவங்களுடைய சொத்தை பறிமுதல் பண்ணுங்க, இன்னும் தண்டனையை சிவியர் பண்ணுங்க. இதெல்லாம் இருந்தா பயப்படுவாங்க இல்லையா? நமக்கு என்ன தோன்றது, ஒருவேளை இன்னும் தண்டனையை ரொம்ப இதுவா கொண்டு வரணுமோ, இல்லாட்டா இந்த அளவுக்கு காவல்துறை இவ்வளவு நடவடிக்கை எடுத்தும் மறுபடியும் மறுபடியும் இவங்க உள்ள எப்படி விற்கிறாங்க புரியல. இதுக்காக என்ன சொல்லிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது இந்த மாதிரி விற்கிறாங்க தெரிஞ்சால் 10581 அப்படின்னு கட்டணம் இல்லாத இலவச தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் பண்ணி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுவும் ஒரு நடவடிக்கை. இதையும் மீறி நாட்டுல குட்கா இதெல்லாம் தமிழ்நாட்டில் போயிட்டு தான் இருக்கு.
அப்போ வந்து இப்போ ஒரு குட்கா மாணவர்கள் கையிலயும் சரி, இந்த போதை வஸ்துகள் வந்து மாணவர்கள் கையிலயும் சரி, எல்லார் கையிலயுமே ஈஸியா கிடைக்குது. இதற்கு வந்து தமிழக முதல்வர் வந்து சட்டத்துல வந்து நிறைய சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக்கப்பட்டிருக்கு. அதிகாரிகள் வந்து அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப ஆட்சி டிஎம்கே ஆட்சி தான் சார் நடக்குது. இதுக்கு இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, ஆட்சியில் இருக்கவங்க சப்போர்ட் பண்றாங்கிறது பொத்தம் பொதுவாக நான் பேச மாட்டேன்.
ஓகே.
ஓகேவா? ஸோ இவங்க இப்போ சொல்லிருக்காங்க, ஜூன்லேருந்து இந்த 3 மாசத்துல 40,000 730 கிலோ இதை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ நீங்க பிடிக்கிறீங்க, அவன் வெளில வராங்க, பிடிக்கிறீங்க, மறுபடியும் வெளில வராங்க அப்படின்னா நம்ம கொண்டு வந்த தண்டனை சட்டம் இல்ல. நீங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சீங்களா, அவன் பெயில் வாங்கிட்டான், எப்படி அவ்வளவு சீக்கிரம் பெயில் வாங்கலாம்? அப்போ ஜுடிஷியரி அப்ரோச் பண்ணுங்க, உங்க இதுல என்ன லூப்போல் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, இவங்களை கீழே மினிமம் எங்கெல்லாமோ குண்டாஸ் கொண்டு வரீங்க, இவங்க மேல குண்டாஸ் கொண்டு வாங்க, இன்னும் வேற என்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா கொண்டு வர முடியும், ஜுடிஷியரியில பேசுங்க. அந்த லீகல் லூப்போல்ஸ் எதுவும் இல்லாம பிடிச்சு உள்ள தூக்கி போடுங்க. இதையும் மீறி வந்தாங்க அப்படின்னா ஆட்சியாளர்கள் மேல இவங்க அவங்களுக்கு உடந்தை இருக்கு அப்படின்னு யார் சொல்லுவாங்க? நீங்களும் நானும் இல்ல, பேப்பர் சொல்லலாம், என்ஜிஓ சொல்லுவாங்க, எதிர்கட்சிங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் அவங்க கொண்டு போய் ஆட்சியாளர்களுக்கு அகேன்ஸ்டா கோர்ட்டை ஃபைல் பண்ண சொல்லுங்க. யார் சொல்றாங்களோ கண்டிப்பா இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் வெளியில வந்தாங்கன்னா நமக்கு என்ன தோன்றது? Common man. So எங்கேயோ ஏதோ நடக்கிறது, தவறு நடக்கிறது, உள்ள போறாங்க, வெளியில வராங்க, இவ்வளவு கோடி அபராதம் விதிக்கிறாங்க, மறுபடியும் இந்த தொழிலை செய்யறாங்க. எங்கேருந்து பணம் வருது, எப்படி பணம் வருது, இவ்வளவு பணம் அபராதம் விதிச்சும் பண்றாங்கன்னா அப்போ இவங்களுக்கு சப்போர்ட் எங்கேயோ இருக்கு. அந்த எங்கேயோ இருக்க சப்போர்ட் யாரு? நம்ம கண்ணுக்கு தெரியாம இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற சப்போர்ட் யாரு? அதை கண்டுபிடிங்க. அதை விட்டு விட்டு பொத்தம் பொதுவா இவங்க ஆட்சியாளர்கள் இவங்க நான் பேச மாட்டேன், ஏன்னா எவிடன்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது கண்டிப்பா. ஆனால் இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறது. எந்த அளவுக்கு இளைஞர் சமுதாயம் ட்ரக் அபியூஸுக்கு இருக்காங்க தெரியாது. But as a senior citizen கண்டிப்பாக இதை வந்து ரொம்ப சிவியர் ஸ்ட்ரிஞ்சன்ட் பனிஷ்மெண்ட் அப்படிம்பாங்க. ஸ்ட்ரிஞ்சன்ட் பனிஷ்மெண்ட் கொடுத்து இவங்களை ரொம்ப ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
இப்படியே போய்கிட்டு இருக்கா 2026ல மக்களின் நிலைமை எப்படி இருக்கும்? இதுக்கப்புறம் ஆட்சி மாறணுமா மாறக்கூடாதா?
உடனே 2026 போயிட்டீங்க. Excellent excellent. 2024 இப்பதான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சது, ஓகேவா? ஸோ 2026 அசம்பிளி எலெக்ஷன். மக்கள் எல்லாருக்குமே, கட்சி எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்குங்க.
கண்டிப்பா.
பிஜேபி அப்படிங்கிறச்ச இவங்க எல்லாருமே மக்களுக்கு அந்த 2024 அண்ணாமலை அப்படின்னு ஒருத்தர் வந்த அந்த உத்வேகம், அவருக்கு இருந்த அந்த ஒரு வரவேற்பு மக்கள் கிட்ட ஏன் ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. இவங்க வந்து பிஜேபி அந்த கூட்டணி ஒரு 15-20 சீட் ஜெயிப்பாங்க, அண்ணாமலை அவங்க 25-28% வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது. ஆனா வரல. ஆனா எல்லாருக்குமே தெரியறது மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு இருக்கு. மக்கள் மத்தியில ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல எஸ் நமக்கு ஒரு ஆட்சி மாற்றம் தேவை இருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு மக்கள் மத்தியில, மக்கள் மனசுல இருக்கு அப்படிங்கிறது எல்லாராலையும் உணர முடியுது. அந்த மாதிரி உணர்ச்ச எஸ் 2026 வரும்பொழுது இன்னிலேருந்து 2 வருஷம் இருக்கு.
16 மாதங்கள் தான் சார் இருக்கு. இன்னும் 16 மாதங்களே இருக்கிறது.
சரி, சோ ஏன் 16 மாதங்கள்? 2026 மேங்க
17 சார், அவ்வளவுதான். ஒரு 16 to 17 மாதங்கள் தான் இருக்கிறது.
20 மாதம் இருக்கு, 20 மாதம் இருக்கிறது. ஓகேவா? சோ இவங்க வந்து கட்சிகள் வந்து இன்னிலேருந்தே ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு இந்த ஆட்சியில உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு இருந்தது, என்னென்ன எதிர்பார்ப்பு பூரணம் அடையவில்லை, இதுக்கு நாங்க வந்தால் என்ன பண்ண போறோம், யதார்த்தமா பேசுங்க.
ஓகே.
அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், வானத்தை விண்ணா வளைப்பேன், நாங்க உள்ள வந்தா தேனும் பாலும் ரோட்ல பெருகி ஓடும் சொல்லாதீங்க. மக்கள் உங்களுக்கு தேவை என்ன? விலைவாசி கண்டிப்பா இவங்க வந்த உடனே எல்லாம் குறைய போறதில்லை, ஏறும். ஆனால் யதார்த்தம் பிராக்டிக்கலா என்ன பண்ண போறீங்க? இவங்க பண்ண இதுல மெயினா மேனிஃபெஸ்டோ இன்னைக்கு பாருங்க, என்ன சொன்னீங்க மேனிஃபெஸ்டோல? நாங்க உள்ள வந்த உடனேயே மின் கட்டணம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறத மாசம் ஒரு தடவை எடுப்போம். நீங்க 3 வருஷம் ஆச்சு, ஏன் எடுக்கலீங்க? எடுத்தால் இந்த அளவுக்கு வருமா சொல்லுங்க. சோ ஏன் மாசத்துக்கு ஒரு தடவை மின் கட்டணத்தை எடுக்கவில்லை? ரெண்டாவது, எல்லா வரியும் ஏத்திட்டீங்க.
கண்டிப்பா.
எல்லா வரியும் ஏத்தினதுக்கு அப்புறம் இந்த பக்கம் என்ன சொல்றீங்க? இந்த 3BC இலவசம் கொடுக்குறீங்க. இலவசம் கொடுத்த மக்களுக்கு உங்களுக்கு தெரியல. உள்ள போய் பேசுங்க, கிராமத்து லெவல்ல போய் பேசுங்க. பேசுங்க, நான் சொல்றது அரசியல் கட்சிகளை. இலவசம் கொடுத்தா வந்துருத்தாமா? வந்துருத்து. இந்த பக்கம் விலையை ஏத்திட்டீங்களே, பால் விலை ஏறியாச்சு, அரிசி விலை ஏறியாச்சு, சொத்து வரி ஏறியாச்சு, இந்த வரி ஏறியாச்சு, எல்லா வரியும் ஏறியாச்சு. அப்புறம் எனக்கு இலவசம் கொடுத்து நான் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க.
கண்டிப்பா.
சோ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வேலை வாய்ப்பு, இப்ப முதலமைச்சர் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்க, மூலதனத்தை கொண்டு வர போயிருக்க, கொண்டு வரலாம்.
ஆமா.
ஆனால் எத்தனை கோடி வரப்போறது, எவ்வளவு லட்சம் கோடி, எவ்வளவு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்க போறது, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இதை வந்து பிஜேபி அரசாங்கம், சாரி பிஜேபி கட்சி, அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவங்க மேல மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால 2026 அண்ணாமலை அவர்கிட்ட இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்ல ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு 2026 அது வந்து, இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், 2026 ஒரு திருப்புமுனையா அமையும்.
ஆஹா.
பாரதிய ஜனதா கட்சி கீழே ஒரு கூட்டணி அமைந்தால் அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நல்லதொரு ஆட்சியை அமைக்கலாம் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. இதை தான் நான் ஃபீல் பண்றேன். மக்கள் மத்தியில் என்ன இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன்.
கண்டிப்பா சார், அண்ணாமலை அவர்களால், திரு அண்ணாமலை அவர்களால் பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.